இன்றைக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு மரியாதைக்குரிய அண்ணன் ராமஜெய ராமஜெயத்தை பற்றி எல்லோரும் அறிந்தவர்கள். கொல்லந்தெருவிலே ஊசி விற்பதைப் போல் அவரை பற்றி பேசுவது. எனவே அவர் இன்றைக்கு அண்ணன் அவர்களுக்கு தம்பியாக பிறந்திருந்தாலும் இந்த திருச்சி மாவட்டத்திலே கழகம் வளர்ப்பதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தவர். படிக்கின்ற காலத்திலே கழக அந்த நண்பர்களுக்கும் சரி, அதே மாதிரி அவருடைய தோழர்களுக்கும் நிறைய உதவிகளை செய்து இன்றைக்கு கந்தன் தன்னுடைய படிப்பை இறுதி படிக்க முடியாமல் இருந்தாலும் அவரை படிக்க வைத்து இந்த அளவுக்கு முனைவர் பட்டம் வாங்குவரை அவரை உயர்த்தியிருக்கார் என்றால் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் ராமஜெயம் அவர்கள். குறிப்பாக அவரை போல பல பல்வேறு இந்த மாவட்டத்திற்கு அண்ணன் கே என் நேரு அவர்கள் அமைச்சராக இருந்தாலும் நான்கு முறை அமைச்சர் இருந்த காலத்தில் சரி, சென்னை இங்கே இல்லாவிட்டாலும் சென்னையில் இருந்தாலும் இங்கே வருகின்ற கழகத் தோழர்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு மாவட்ட இயக்கத் தோழர்கள் பொதுமக்கள் யார் வந்தாலும் அவருடைய பிரச்சனையெல்லாம் தெரிந்து அவர்களுக்கெல்லாம் வேண்டிய உதவிகளை செய்து இன்றைக்கு பெரிய புகழை பெற்றிருக்கிறார். இறந்து பன்னெண்டு ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய நினைவுகள் என்றைக்கும் நம் நினைவிலே நிலை கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்களிடத்திலே இந்த புத்தகத்தை வடிவமைத்தவர்கள் இரண்டு மூ நாளைக்கு முன்பாக சென்னையிலே கொண்டு வந்து கொடுக்கின்ற சமயத்திலே நானும் அவருடைய இல்லத்திலே இருந்தேன். அண்ணன் ரவி அவர்களும் வந்தார்கள். அந்த புத்தகத்தை வாங்கி படித்துவிட்டு இரண்டு மணி நேரம் அவர் அழுதது கண்ணீரிலே அந்த அளவுக்கு தண்ணீர் வற்றிவிடும், அந்த அளவுக்கு அழுதார். ஒவ்வொரு அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து, அவருடைய தந்தையார் அவருக்கு பெயர் வைத்த காலத்திலிருந்து என்னென்ன நிகழ்வுகளெல்லாம் விரிவாக எடுத்து கூறினார். அப்படிப்பட்ட குடும்ப பாசம், அதே மாதிரி ஒற்றுமையாக இன்றைக்கு இந்த குடும்பம் பல ஆண்டுகளாக இந்த மாவட்டத்திலே இன்றைக்கு மக்களுக்கும் இயக்க தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மற்ற அனைவருக்கும் பெரிதும் உறுதுணையாக இருந்து நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அருமை சகோதரர் கே என் ராமஜெயம் அவர்கள் கேவிகே என்ற பண்ணை ஒரு ஆரம்பித்திருக்கார். அதை பாஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக அண்ணன் நேரு அவர்களும் அண்ணன் ஐபி அவர்களும் நானும் அவரோடு சேர்ந்து பார்த்தோம். மரங்களை வளர்ப்பதிலும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதிலும் அதே மாதிரி பிராணிகளை வளர்ப்பதிலும் பெரிதும் ஈடுபாடு கொண்டவர். வந்தவர்களெல்லாம் வேண்டிய கல்வி உதவியாக இருந்தாலும் சரி, படி அதே மாதிரி மருத்துவ உதவியாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த உதவி கேட்டாலும் அவர்களுக்கெல்லாம் அந்த உதவிகளை அண்ணன் நேரு இல்லாத நேரத்திலே அவர்களுக்கெல்லாம் செய்து அவருக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்திருக்கார்கள். அவருடைய புகழை இந்த புத்தகத்திலே படிக்கின்ற நேரத்திலே நிறையா சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் நேரத்தில் அருமை கருதி மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் மறைவிருந்த செய்தியை ஒட்டி, நீ சிலையாக இருந்தாலும் இன்றைக்கு புகழ் மாலையாக நிலைத்திருக்கிறாய் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே போல் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு அவரை எல்லோரும் எம்டி என்று தான் அழைப்பார்கள். இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்தாலும் எம்டி என்றால் அவரை அண்ணன் கே என் ராமஜெயத்தை தான் அழைப்பார்கள். அந்த அளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரை பற்றி காந்த சக்தி, அதற்கு பெயர் காந்த சக்தி என்று அனைவரையும் கவரக்கூடியவர், எந்த வேலை சொன்னாலும் திறம்பட செயல்படக்கூடியவர், அண்ணனுக்கு உறுதுணையாக இருந்தவர். அப்படிப்பட்டவர் இறந்திருந்தாலும் அவருடைய நினைவுகள் உங்களிடத்திலும் சரி, மேடையில் இருக்கின்ற அனைவரிடத்திலும் சரி, எங்களுக்கும் அவருடைய நினைவுகள் என்றைக்கும் நிலைத்திருக்கும். அவர் இன்றைக்கு இல்லை என்றாலும் மாண்பு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் ரவி அவர்களும் அண்ணன் அமைச்சர் மணி மணி அவர்களும் தம்பி அருண் அவர்களும் அவருடைய சகோதரிகளும் அவருடைய குடும்பத்தாரும் அவருடைய புகழை இன்றைக்கு நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக அறக்கட்டளை ஆரம்பித்து அவர்கள் மூலமாக பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார்கள். உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. மரியாதைக்குரிய தெய்வ திரு கே என் ராமசேவனுடைய புகழ் என்றைக்கும் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும். அவர் செய்திருக்கின்ற தொண்டுகள், தியாகங்கள் ஏராளம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே சொல்லியிருக்கிறார், இன்றைக்கு திரா தமிழகத்திலே பல்வேறு திராவிட முன்னேற்ற கழக குடும்பங்கள் இருந்தாலும் இந்த இயக்கத்திற்கு சோதனைகளும் அதேபோல தொல்லைகளும் வேதனைகளும் அதிகமாக வந்தது அண்ணன் கே என் நேரு அவர் குடும்பத்துக்கு தான் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த இயக்கத்தில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மரியாதைக்குரிய அண்ணன் கே என் ராமஜெயத்தினுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து அவருக்கு புகழஞ்சி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.